Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தமிழக வெற்றி கழக தோழர்களுக்கும் பொதுமக்களாகிய அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ மகளிர் தினம், உமன்ஸ் டே ஸ்பெஷல் அப்படின்னு கூட சொல்லலாம் இந்த வீடியோ. ஸோ எத்தனை பேருக்கு தெரியுன்ற தெரியல. நியூஸ் சேனல் திறந்தாலும் எந்த சேனல் யூடியூப்பில் எடுத்தாலும் ஆர்டிக்கல், நியூஸ் ஆர்டிக்கல் எல்லாத்துலேயும் வந்த விஷயம் என்னென்னா, தமிழக வெற்றி கழகம் சார்பாக மகளிர் தினத்தை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா கண்டன ஆர்ப்பாட்டம், அதுவும் மகளிர் திரண்டு வந்திருக்காங்க. பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஸோ நேற்று தான் ஒரு வீடியோ போட்டேன், போராட்டத்தோட ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். ஸோ இமீடியட்டாக இந்த வீடியோ ஏன் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, என்னை வியக்க வச்ச நிறைய விஷயங்கள் இந்த போராட்டத்தில் நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் வெறும் போராட்டம் மட்டும்தான் கேட்டிங்கன்னா, மகளிர் தினத்தை எந்த அளவுக்கு கொண்டாடணும், எப்படி இதை மக்கள் முன்னாடி கொண்டு போகணுன்றதை நம்ம தலைவர் தளபதி பக்கவாக பிளான் பண்ணி ஒரு விஷயம் பண்ணியிருக்காரு. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது 7ஆம் தேதி பார்த்தீங்கன்னா நோன்பு திறக்கிற நிகழ்ச்சிக்கு நம்ம தலைவர் தளபதி வந்திருந்தார். தமிழ்நாடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அதுதான் நியூஸ் ட்ரெண்டிங்காக இருந்ததுன்னு சொல்லலாம். எந்த அரசியல் கட்சி தலைவரும் பண்ணாத விஷயங்கள் நிறைய விஷயங்கள் அந்த நிகழ்ச்சியில் நடந்ததுன்னு சொல்லலாம். அதாவது அவர் துவா பண்ணதாக இருக்கட்டும், பல விஷயங்கள் எல்லா அரசியல் கட்சி பண்ணுறதை விட மாற்றம் என்ன இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, அவர் பண்ண விஷயத்தில் ஒரு பேனர் கிடையாது, கட்சி சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் கிடையாது, ஒரு வேற லெவல் ஒரு ட்ரெண்டாகவே பண்ணிட்டாருன்னு சொல்லலாம். ஸோ அதை முடித்த உடனே ஒரு முக்கியமான விஷயம் என் பார்வைக்கு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு விஜய் அந்த நிகழ்ச்சிக்கு போனனால காலையில் தமிழக வெற்றி கழகம் சார்பாக செஞ்ச விஷயங்கள் நிறைய விஷயங்கள் பொதுமக்களுக்கு தெரியாமல் போயிடுச்சு. ரீசன் என்ன, தலைவர் வந்தனால எல்லாமே அந்த இடத்துக்கு ஃபோக்கஸ் ஆயிடுச்சுன்றத நம்ம எல்லாருமே உணரக்கூடிய விஷயம்தான். நம்ம நிகழ்ச்சி மட்டும் இல்லைங்க, வேற எந்த கட்சி நிகழ்ச்சி இருந்தாலும் அங்கே தளபதி எங்கே வராரோ அங்கே மட்டும்தான் ஃபோக்கஸாக இருக்கும். அதுதான் இயல்புன்னே சொல்லலாம். ஸோ அன்னைக்கு நிறைய இடத்துல ஆர்ப்பாட்டம் நடந்திருக்கு. தஞ்சாவூர்லேயும் சரி, கும்பகோணத்துலையும் பல இடத்துல பார்த்தீங்கன்னா 7ஆம் தேதி அந்த ஒரு நிகழ்ச்சி அன்னைக்கு நடந்தது. ஸோ அதை பெருசாக நம்மளால் ஃபோக்கஸ் பண்ணவும் முடியல. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 8ஆம் தேதி மகளிர் தினம் நடந்தது. ஸோ அன்னைக்கு பார்த்தீங்கன்னா பல இடத்துல பார்த்தீங்கன்னா நான் நினச்சேன் நிறைய இடத்துல வெல்ஃபேர் ஆக்டிவிட்டி பண்ணுவாங்க. ஏன்னா மக்கள் இயக்கமாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா மகளிர் தினத்தை நாங்கள் பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணுவோம். எங்கள் கூட இருக்கிற மகளிர் எல்லாம் கூப்பிட்டு நலத்திட்ட உதவிகள் பல விஷயங்கள்லாம் நாங்கள் பண்ணுவோம். கோலம் போட்டி, மகளிருக்கு தேவையான விஷயங்கள்லாம் வருஷம் வருஷம் பண்ணிகிட்டு இருக்கோம். ஆனால் இந்த மகளிர் தினத்துக்கு என்னை வியக்க வச்ச விஷயம் பார்த்தீங்கன்னா, காலையிலே நம்ம தலைவரோட வீடியோ கிளிப்பிங் ஒன்று வந்துடுச்சு. அதாவது அவர் டைரெக்டாக திமுகவை தாக்கி ஒரு சூப்பரான ஒரு கிளிப்பிங் ஒன்று போட்டிருந்தார். அதுக்கப்புறம் அந்த டைம்லேருந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. என்னடா ரீசன் பார்த்தீங்கன்னா, மகளிர் உரிமைக்காகவும் இப்போ நடக்கிற பாலியல் இஷ்யூலாம் உங்களுக்கு தெரியும். அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டன ஆர்ப்பாட்டம் வந்து பல மாவட்டத்தில், சென்னை டிஸ்ட்ரிக்ட் மட்டும் கிடையாதுங்க, பல டிஸ்ட்ரிக்டில் பார்த்தீங்கன்னா நடந்திருக்கு. நாமக்கல்ல நடந்திருக்கு, புதுக்கோட்டையில் நடந்திருக்கு, திருச்சியில் நடந்திருக்கு, மதுரையில் நடந்திருக்கு, இந்த மாதிரி பல மாவட்டத்தில் நடந்திருக்கு. ட்விட்டரில், அதாவது எக்ஸ்தலத்தில் கூட பார்த்தீங்கன்னா Woman safety, TVK for woman safety இப்போ சொல்லி ட்ரெண்ட் ஆயிடுச்சு, ஹேஷ்டேக் ட்ரெண்ட் ஆயிடுச்சு. இது ஒரு மிகப்பெரிய மாற்றம்னு சொல்லலாம். எல்லா கட்சியிலையும் இதுலேயும் நான் பார்த்த ஒரு வித்தியாசமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ திமுகவும் சரி, எந்த கட்சியில் ஒரு ஆர்ப்பாட்டமோ போராட்டமோ நடந்தால் மிஞ்சி போனால் ஒரு 50 பேரை நீங்கள் பார்க்கலாம், ஒரு 100 பேரை நீங்கள் பார்க்கலாம். அது சிஎம் வரதா இருந்தால் பார்த்தீங்கன்னா ஒரு 1000 பேரை நீங்கள் பார்க்கலாம். அது இல்லாமல் அந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற மாவட்ட செயலாளரோ பகுதியிலோ பண்ணுறதா மினிமம் ஒரு க்ரௌடை தான் நீங்கள் பார்க்க முடியும். ஸோ என்னை வியக்க வச்ச விஷயம் என்னென்னா, எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1000 பேர் திரண்டு வந்து போராட்டத்துக்கு வந்திருக்காங்க. அங்கே இருக்கிற லோக்கலில் இருக்கிற ஸ்டேஷன்லேயே பேசிக்கிறாங்களா, என்னடா இவ்வளோ பேர் இருக்காங்களா இவங்க கட்சியில், அதுவும் எல்லாமே மகளிர், மாவட்ட செயலாளர்கள்லாம் பின்னாடி நிற்கிறாங்க, மகளிர் தான் ஃப்ரெண்டில் நின்று அந்த போராட்டத்தை கையில் எடுத்து பண்ணியிருக்காங்க. ரொம்ப வியக்க வச்ச விஷயமா இருந்ததுன்னு சொல்லலாம். அதாவது 7ஆம் தேதி இஃப்தார் நிகழ்ச்சி முடிஞ்ச கையோட பார்த்தீங்கன்னா நம்ம கழக பொதுச் செயலாளர் நேராக கிளம்பி போன எந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா வட சென்னையில் ஒரு ஈவெண்ட். அதாவது 7ஆம் தேதி ஃபங்க்ஷன் முடிஞ்சால் நம்மளாம் என்ன சொல்லுவோம், ஓ ஃபங்க்ஷன் முடிஞ்சிச்சு நிம்மதியாக போயிட்டு ரெஸ்ட் எடுப்போம், ஒரு 2 நாளைக்கு ரெஸ்ட் எடுப்போம், அதுதான் நம்ம மைண்டில் இருக்கும். ஆனால் நம்ம கழக பொதுச் செயலாளர் ஆனந்த் சார் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு ஈவினிங்கே கிட்டத்தட்ட ஒரு 8 மணி 8:30 மணி இருக்கும். அதே அந்த டைமில் வட சென்னை நம்ம சிவான மாவட்ட செயலர் அவரோட தலைமையில் பார்த்தீங்கன்னா ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா இந்த தொழில் கல்வி தொழில் சங்கம், அது பார்த்தீங்கன்னா பெண்களுக்காகவும் எல்லாருக்கும் அங்கே இருக்கிற ஒரு பெண் நிர்வாகி தான் அதை திறந்து வச்சு ஆனந்த் சாரை வர வச்சு ரிப்பன் கட் பண்ண வச்சு அதை திறந்து வச்சுருக்காங்க. இந்த சின்ன பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் ஒரு பயிற்சி மாதிரி, கல்வி பயிற்சி மாதிரி அது ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. தமிழகத்தில் ஃபஸ்ட்டு தமிழக வெற்றி கழகம் சார்பாக பார்த்தீங்கன்னா அங்கே தான் திறந்து வச்சுருக்காங்க. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருந்தால் அன்றைக்கி நைட்டை திறந்து வச்சுருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் டே மார்னிங் எழுந்திரிச்சு சோஷியல் மீடியா ஓப்பன் பண்ணி பார்க்குறேன், கழக பொதுச் செயலாளர் இது வட சென்னையில் இருந்த பொதுச் செயலாளர் சடனாக பார்த்தா கோயம்புத்தூரில் நிற்கிறாரு. என்னை வியக்க வச்ச விஷயம் சொல்லலாம். அதான் மகளிர் தினம் மார்ச் 8ஆம் தேதி பார்த்தீங்கன்னா காலையில் அங்கே மாரத்தான் நிகழ்ச்சி நடந்திருக்கு. சம்பத் அண்ணா அங்கே இருக்கிற மாவட்ட செயலாளர் அவரோட தலைமையில் அங்கே நடந்திருக்கு. கழக பொதுச் செயலாளர் கலந்துருக்காரு. கிட்டத்தட்ட அங்கே இருக்கிற பெண்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எனர்ஜி கொடுக்குற மாதிரி நிறைய ஸ்பீச்சஸ் நடந்திருக்கு. ஸோ அந்த மாரத்தான் நிகழ்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா அக்னி சிறகேன்ற ஒரு டைட்டிலில் நடந்திருக்கு. அங்கே பெண்கள் உரிமைக்காகவும் அதுக்காக எல்லாத்துக்கும் போராட்டத்துக்காகவும் பார்த்தீங்கன்னா அவங்க மாரத்தான் ஓடும்போது அந்த பலகை அவங்களோட ட்ரெஸ்லேயும் சரி ஒட்டியிருக்காங்க, பின்னாடி ஒட்டியிருக்காங்க, கையில் நிறைய பேர் அந்த பலகை ஏந்தி ஓடி இருக்காங்க பெண்கள் உரிமைக்காகவும். ஸோ இதை பார்க்கும்போது அங்கே இருக்கிற லோக்கலில் இருக்கிற எல்லாருமே வியந்து பார்த்த விஷயம், நிறைய பேர் அதில் கலந்துருக்காங்க. அதில் ஃபஸ்ட்டு 5 இடத்த பிடிச்சவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1 லட்ச ரூபா மதிப்புள்ள பரிசு பொருட்கள் கப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கழக பொதுச் செயலாளர் கொடுத்தாரு. அது மட்டும் இல்லாமல் கோயம்புத்தூரில் யாருக்குமே தெரியாத விஷயம், கிட்டத்தட்ட 1000 நாள் ஆகுதுங்க விலையில்லா விருந்தகம் திறந்து. எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். இப்போ கட்சி ஆரம்பித்தா நாங்கள் 2 வருஷம் தான் ஆகுது. ஸோ விலையில்லா விருந்தகம் கிட்டத்தட்ட 4-4.5 வருஷமாக பார்த்தீங்கன்னா அங்கே போயிருக்கு. 1000 நாளை கடந்து போயிட்டுருக்குன்னு சொல்லலாம். ஸோ அதை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா 1000 நாள் நம்ம பண்ணிட்டோம், இனிமேல் இதை அடுத்த கட்டத்துக்கு எப்படி கொண்டு போகணும்னு சொல்லி முடிவு பண்ணி அங்கே இருக்கிற நிர்வாகிகள்லாம் சேர்ந்து நடமாடும் விலையில்லா விருந்தகம் இவ்வளோ நாள் பார்த்தீங்கன்னா கடையாக போட்டு தான் பண்ணியிருந்தாங்க. இப்போ ஒரு மினி வேன் ஒன்று ரெடி பண்ணி நடமாடும் விலையில்லா விருந்தகம் அதை நம்ம பொதுச் செயலாளர் தான் அங்கே கொடி அசைச்சு அதை திறந்து வச்சார். ஸோ அது இப்போ பயங்கரமாக இயங்கிட்டு இருக்குன்னு சொல்லலாம். இதெல்லாம் நடந்துட்டு இருக்கும்போது நிறைய இடத்துல போட்டிகள், கோல போட்டிகள் இதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்தந்த டிஸ்ட்ரிக்டில் அங்கங்கே பண்ணிட்டு இருக்காங்க. நாங்களும் வில்லிவாக்கத்தில் எங்கள் மாவட்ட தலைவர் பூக்கடை குமாரண்ணனை கூப்பிட்டு புடவைகள் கொடுக்குறதா இருக்கட்டும், அதே மாதிரி பல எக்மோர்லேயும் சரி பல இடத்துல பார்த்திங்கன்னா பல நிகழ்ச்சிகள் நாங்கள் பண்ணோம். ஸோ இதெல்லாம் முடிச்சு ஈவினிங் வீட்டுக்கு வந்து சோஷியல் மீடியா திறந்து பார்க்குறேன். கோயம்புத்தூரில் இருந்த எங்கள் பொதுச் செயலாளர் திடீர்னு பார்த்தா செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கிறாரு. ஸோ 24x7 பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தில் நம்ம தளபதி ஒரு இடத்துல உட்கார வைக்கணுன்றதுக்காக பயங்கரமான ஒர்க்குன்னு சொல்லலாம். ஸோ செங்கல்பட்டு மாவட்டத்தில் அங்கே இருக்கிற நிர்வாகிகள் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா புடவைகள், குடம், ஸோ நிறைய விஷயங்கள், இந்த தள்ளு வண்டி, அது மட்டும் இல்லாமல் அந்த சைக்கிள், 3 சக்கர சைக்கிள், இந்த மாதிரி பல நலத்திட்ட உதவிகளை மகளிர் தினம் அது கொடுத்துருக்கா. அது முடிச்ச உடனே விழுப்புரம் மாவட்டம் அங்கேயும் போய் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பல நலத்திட்ட உதவிகள் கிட்டத்தட்ட லட்சக்கணக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு ஈவெண்ட்டே நடந்திருக்குன்னு சொல்லலாம். மகளிர் அணி ஈவெண்ட்டு அது நடந்திருக்குன்னு சொல்லலாம். ஒரு சைடு ஃபுல்லாக வெல்ஃபேர் ஆக்டிவிட்டி நலத்திட்ட உதவிகள், ஒரு சைடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மகளிர் உரிமைக்காக போராட்டங்கள், கண்டன போராட்டங்கள், அதுவும் திரண்டு வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இது கண்டிப்பாக நம்ம சப்ஸ்கிரைபர்ஸுக்கு கொண்டு வந்து சேர்க்கணும்னு நினச்சேன். அதை முடிச்சு ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் வீடியோ பார்க்கும்போது ஆல்மோஸ்ட் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல போராட்டங்கள் பிளான் பண்ணியிருக்காங்க. அதாவது நாங்கள் தளபதியை ஒரு இடத்துல உட்கார வைக்க போகிறோம், மக்களுக்காக போராட போகிறோன்றதில் தமிழக வெற்றி கழகம் எந்த அளவுக்கு இதில் கான்ஃபிடென்ட்டாக இருக்காங்கன்ற இந்த வீடியோவில் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். கண்டென்ட்ஸ் நிறைய வந்துட்டுருக்கு நமக்கு, நிறைய விஷயங்களை என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் கொண்டு வரேன். நீங்கள் நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க, நியூஸ் சேனல் திறந்தாலே போராட்டங்கள் போராட்டங்கள், தமிழக வெற்றி கழகம் சார்பாக போராட்டங்கள், இதுதான் போயிட்டுருக்கு. ஸோ இத்தனை வருஷமாக தமிழகத்தில் போராட்டங்கள் இருந்துதான்னு கேட்டிங்கன்னா நான் பார்த்து இந்த அளவுக்கு வியக்க வச்ச மாதிரி இல்லை. எல்லா நியூஸ் சேனல்ஸ்லையும் நம்மளை பற்றி தான் பேசுகிறாங்க. ஸோ கூடிய விரைவில் தமிழகத்தில் பல மாற்றங்கள் வரப்போகுது, அதில் நான் உறுதியாக இருக்கேன். ஸோ நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? எத்தனை பேர் இந்த போராட்டத்தை பற்றியெல்லாம் பார்த்தீங்க? உங்களுக்கு உங்கள் பார்வைக்கு வந்துடுச்சான்றது எனக்கு தெரியணும். ஸோ அதனால் பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்டில் தெரியப்படுத்துங்க. ஸோ தமிழக வெற்றி கழகத்தை பற்றியும் தலைவர் தளபதியை பற்றியும் உயிர் உள்ளவரே பேசிக்கிட்டே இருப்பேன். இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போங்க. ஸ்டாட்டா டேக்கர், பபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.
அதுதான் சொல்றேன். இங்க கேசிஆர் கேட்கும்போது உனக்கு என்ன அங்கிருந்தே வரல அப்படின்னு சொல்றாங்க. அதனால நீங்க அவங்கள கொஞ்சம் புஷ் பண்ணுங்க. அவங்கள கொஞ்சம்.
இரு, இரு.